ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி என்னவென்று பார்க்கும்பொழுது ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை குறித்து தான் நம்ம இப்பொழுது பார்க்க போகிறோம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவத்தின் காரியம் என்னவென்று பார்க்கும் பொழுது, அதில் பெலிஸ்தர், இஸ்ரவேலர், தாவீது, சவுலு, கோலியாத்தை வென்ற தாவீதினுடைய சம்பவத்தை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் இது. இதில் இந்த வேத பகுதியை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு பேசின வா அந்த காரியத்தை தான், அந்த அனுபவத்தை தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இதை வாசித்து கொண்டு வரும் பொழுது ஈசாயினுடைய பிள்ளைகள் தான் தாவீது, தாவீதுடைய சகோதரர்கள். அவர்கள் மூன்று பேர். மூ பதிமூன்றாவது வசனத்திலே ஈசாயினுடைய மூன்று மூத்த குமாரர் சவுலோட கூட யுத்தத்திற்கு போயிருந்தார்கள். யுத்தத்திற்கு போயிருந்த அவனுடைய மூன்று குமாரின் மூத்தவனுக்கு எலியாப் என்றும், இரண்டாம் குமாரனுக்கு அபினதாப் என்றும், மூன்றாம் குமாரனுக்கு சம்மா என்று பெயர். தாவீது எல்லாருக்கும் இளையவன். மூத்தவர்களாகிய அந்த மூன்று பேரும் சவுலோட கூட போயிருந்தார்கள். மூன்று பேர், முதல் ரெண்டு மூன்று மூன்று பேர்கள் யுத்தத்திற்கு சவுலோடு கூட ராஜாவோட கூட இராணுவத்தில் இருந்தவர்கள். தாவீது இளையவன் என்பதினால், சிறு பிள்ளை என்பதினால், அவன் அழகுள்ளவனும் சிவந்த மேனியும் இருந்தவன்படியினால தா ஈசாயினுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான் தாவீது. இப்படியாய் நாட்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது தகப்பன் சொல்லுகிறார், நீ போய் சவுலோடு இருக்கிற இராணுவத்தில் இருக்கிற ஒன்று மூன்று சகோதரருக்கு நான் கொடுக்கிற காரியத்தை, நான் கொடுத்து அனுப்புகிற சாப்பாட்டை, அதாவது என்னென்ன கொடுத்து அனுப்புகிறார் தகப்பன் மூன்று குமாரருக்கு என்று பார்க்கும் பொழுது, ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதை நோக்கி, உன் சகோதரருக்கு இந்த ஒரு மரக்கால் வறுத்த பயிற்சையும் இந்த பத்து அப்பங்களை எடுத்துக்கொண்டு பாளையத்தில் இருக்கிற உன் சகோதரத்துக்குள்ள ஓடி போய் இந்த பத்து பால் கட்டிகளையும் ஆயிரம் பேருக்கு அதிபதியானவனிடத்தில் கொடுத்து உன் சகோதரர் சுகமாயிருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளம் வாங்கி கொண்டு வா என்றார். இப்படியாய் தன்னுடைய மகனுக்காக, பிள்ளைகளுக்காக தாவீது இடத்துல கொடுத்து அனுப்புகிறார். கொடுத்து அனுப்பும் பொழுது தாவீதோ தன்னுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறபடினால அந்த ஆடுகளை வேலைக்காரிடத்தில் ஒப்படைத்து இதெல்லாம் தகப்பன் சொன்ன மாதிரி எடுத்துக்கொண்டு போகிறாரு. போகும்பொழுது அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, பெலிஸ்தரும் இஸ்ரவேலும் எதிரெதிராய் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல பெலிஸ்தர் வந்து ஒருவன், கோலியாத் என்ற ஒருவன் வந்து, நீங்கள் என்னிடத்துல வாங்க, யுத்தத்திற்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஜீவனுள்ள தேவனுடைய ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நிந்திக்கிற ஒரு காரியமாக அவர்களை மட்டும் இல்லை, இஸ்ரவேலரை மட்டும் இல்லை, இஸ்ரவேலருக்கு கர்த்தராய் இருக்கிற ஜீவனுள்ள தேவனை நிந்தித்து கொண்டிருக்கிறான் இந்த கோலியாத் பெலிஸ்தரும். அவன் நிந்திக்கிறதை இஸ்ரவேல் அனைவரும் கேட்டுக்கொண்டு பயந்து, அவனிடத்தில் யார் போர் செய்வாங்க, அவனிடத்தில் யார் சண்டைக்கு போவாங்க அப்படின்னு அந்த ஆளை பார்த்து பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிற காரியமாகவும் பயந்து நடுநடுங்கி அந்த வார்த்தைகளை கேட்டு கலங்கி கொண்டு நிற்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். அந்த நேரத்தில் தாவீது பக்கத்தில் இருக்கிறவரை பார்த்து கேட்குறாங்க, என்ன விஷயம் என்ன அப்படின்னும் போது இந்த மாதிரி காரியத்தை சொல்லும் பொழுது தாவீது, இஸ்ரவேலை நிந்திக்கிற தேவனுக்கு இவன் நிந்திக்கிறானே, இவனுக்கு என்ன சம்பவிக்குமோ என்று சொல்லி என்ன பண்ணுறாரு, இருபத்தி ஆறாவது வசனத்தை சொல்கிறாரு. அப்பொழுது தாவீது தன்னண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று சொல்றார். இவர்கள் போருக்கு சென்றவர்கள், யுத்தத்தில் ச இராணுவர்களாக இருக்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். அந்த பெலிஸ்தர் இருக்கிறவங்க எதிர் அணியாக இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறவன் அதனுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது ஜீவனுள்ள தேவனு தேவனை நிந்திக்கிறதுக்கு விருத்த சேதனம் இல்லாத இவன் ஏமாத்திரம், இவன்லாம் ஏமாத்திரம், ஆண்டவரே நிந்திக்கிறானே இவன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவனை நான் என்ன பண்ணுவேன் செய்வேன்ற ஒரு வைராக்கியம் அவனுக்கு வருது. அப்போது இவன் என்ன பண்ணுறான், அந்த மனுஷரோட அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த குமாரன் ஏலியாப் கேட்ட பொழுது தாவீதின் மேலே ஒரு கோபம் உண்டு. உன்னுடைய அவர் சொல்கிறாரு, கோவப்பட்டு சொல்கிறாரு, தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் வனாந்திரத்தில் உள்ள அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றார்.
அவன் தம்பி இப்படி கேட்கும் போது ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்ட்டு சாதுவாக பேசாமல் கோவமாக என்னான்றாரு, உன்னுடைய துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன். நீ என்னத்துக்கு வந்த, உன்னுடைய காரியம் என்ன, யுத்தத்துக்கு வந்தியா, இங்கே நடக்கிறது பார்த்தியா, நீ வந்த காரியத்தை செஞ்சியா, நீ உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு போய் என்று சொல்லி கோபமாய் தன்னுடைய மூத்த சகோதரன் பேசுவதை கேட்டு தாவீது கொஞ்சம் கூட மனம் தளராமல் அவன் பேசுகிற காரியத்தை கேட்டு அதை கண்டு கொள்ளாமல் அது இருபத்தி ஒன்பதாம் வசனம், அதற்கு தாவீது, நான் என்ன செஞ்சிட்டேன், நான் இப்பொழுது செய்தது என்ன, நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அவனை விட்டு வேறொரு இடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான். ஜனங்கள் முன் போலவே உத்தரவு சொன்னார்கள். ஒரு நெகட்டிவான இவர் வந்து அந்த பெலிஸ்தரை வந்து ஒரு குறைவாகவும் இஸ்ரவேலரை இஸ்ரவேலுடைய தேவனை மேன்மைப்படுத்தி பேசும் பொழுது அந்த எலியாப் என்றப்பற கோவப்பட்டு, நீ வந்த வேலை என்ன, அதை மட்டும் பார்த்துன்னு போடான்னா நீ என்ன கேட்டுங்கிற அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக பேசும்போது அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அந்த இடத்துல இருந்து அவருக்கு பதில் சொல்லாமல் உடனே வேறொரு இடத்திற்கு திரும்பி போகிறாரு. திரும்பி போய் முன் எப்படி கேட்டாரோ அதே போலவே என்ன பண்ணுறாரு, அவங்கக்கிட்டேயும் கேட்குறாரு. கேட்ட உடனே அவங்களும் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்லேயே என்ன சொன்னாங்களோ அதே போல தான் சொன்னாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, நான் என்ன பண்ணுறேன் அவனை, அதை தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்து தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயம் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். நீங்கள் யாரும் இவனை குறித்து கவலைப்படாதீங்க, நான் போய் அவனோட யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். சண்டைக்கு நான் போவேன், நீங்கள் யாரும் அவனை குறித்து கலங்காதீங்க. அப்போது கலங்கி கொண்டு பயந்து கொண்டு இருந்தாங்க. அப்போது இவர் சொல்கிறாரு, நீங்கள் யாரும் கலங்காதீங்க, அவங்ககிட்ட நான் என்ன பண்ணுறேன், இந்த பெலிஸ்தனோட நான் யுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போது சவுல் சொல்கிறாரு, நீ வேணாப்பா, நீ சின்ன பையனாக இருக்கிற, அவன் சின்ன வ நீ சின்ன பையன், ஆனால் அவனும் சின்ன வயதுலேருந்து யுத்த வீரன் அப்படின்னு சொல்லும் போது அப்போது தாவீது சவுலை பார்த்து சொல்கிறாரு, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்தித்தானே என்று சொல்றார்.
இவன் ஒரு சிங்கம் போல தான், இவன் ஒரு காட்டு மிருகம் போல தான், இவன் ஒரு கரடியை போல தான், அவைகளில் ஒன்று போலத்தான். என் ஆடே நான் காப்பாற்றினேனே, அவன் வாய்க்கு தப்புவித்தேனே, நம்மளுடைய ஜனங்களை நான் விட்டு விடுவானா விட்டு விடுவேனா என்று சொல்லி வைராக்கியத்தோடு ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைத்து ஒரு ஆண்டவரை ஒருத்தரை திட்டம் பொழுது இவன் எந்த அளவுக்கு அந்த வைராக்கியம் அவனுக்கு வந்தது என்று பார்க்கும்போது தன்னுடைய ஜீவனையும் அவன் பொருட்படுத்தாமல் அவன் என்ன பண்ணுறான், ஆண்டவர் மேலே முழு விசுவாசம் வைத்து ஒரு பட்டயம் இல்லாமல் ஒரு ஈட்டி இல்லாமல் அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஐந்து கூழாங்கல் வைத்தே ஒரு கோலை வைத்தே அவன் அவ்வளோ பேரை அவ்வளோ பெரிய ஆளையாகிய அந்த கோலியாத்தை இவன் விழ செய்கிறான். அது மட்டும் இல்லை, இவன் ஆண்டவர் எந்த இடத்துல இவனை முன்குறித்திருப்பார், தாவீதை எப்படி முன்குறித்திருப்பார் என்று பார்க்கும் பொழுது, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கும். அதுபோலத்தான் தாவீது கொஞ்சம் இருக்கிற அந்த ஆட்டை அவன் எவ்வளோ கண்காணிப்பு, அவன் கொடுக்கப்பட்ட அந்த வேலையை எவ்வளோ உண்மையாய் உத்தமமாய் ஒவ்வொரு ஆட்டையும், ஒரு ஆடு தானே அந்த சிங்கத்துக்கு சிங்கத்தின் வாய்க்கு போயிடுச்சு, அது அப்படியே போட்டோம் அப்படின்னு எண்ணலை. நாமளாக இருந்தால் நம்மளுடைய உயிர் மேலே கொஞ்சம் பயம் வச்சு ஆடு தானே அது போட்டோம், மிச்சம் இருக்கிற ஆடையத்தை நம்ம காப்பாற்றிக்கலாம், நம்மளும் சேஃபாக இருக்கணும்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் தாவீதோ எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் அவனுடைய ஆட்டை மேல் எவ்வளோ அன்பு செலுத்துதின் நிமித்தமாக தான் ஒரு கரடியும் என்று பாராமல் ஒரு சிங்கமும் என்று பாராமல் அதனோடு சண்டை போட்டு அதனுடைய வாய்க்கு தப்புவித்தானா தாவீது. எவ்வளோ பெரிய விஷயம். ஆண்டவர் அவனுடைய வேலை கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்ற அந்த வார்த்தைக்கு இணங்க தாவீது தன் தகப்பன் கொடுத்த வேலையை எவ்வளோ ஒரு ஆடை கூட அவன் வழி தப்பு செய்யாமோ ஒரு காட்டு மிருகங்களுக்கு அவைகளை ஒப்பு கொடுக்காமலும் எவ்வளோ அவனுடைய வேலையிலே உண்மையாய் இருந்திருந்தால் ஆண்டவர் அந்த ஆடு மேய்க்கும் பொழுது அவனுடைய வேலையை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த இடத்துல தான் தாவீதை குறிப்பிடுறார். ஒரு ஆட்டையே இவன் இவ்வளோ அழகா ஒரு ஆட்டையே ஒரு மிருகங்களுக்கு ஒப்பு கொடுக்காம இவன் அவனுடைய வேலையை உண்மையாக செய்கிறான்னும் போது இவனை நம்மளுடைய இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவா ஏற்படுத்தி ஏற்படுத்தினார். இவன் எவ்வளோ நம்மளுடைய மக்களை எவ்வளோ நீதியாய் நேர்மையாய் ஒரு ஜனங்களும் வழுவி போகாதபடி எப்படி இவன் நல்ல விதத்தில் நடப்பான், இவனுடைய ஒரு ஆடு கூட தப்பி போகக்கூடாது என்று நினைக்கிற இவன் இவனுக்கு அந்த ராஜா பொறுப்பை கொடுக்கும் பொழுது தன்னுடைய ஜனங்களை மேய்க்கிற தன்னுடைய ஜனங்களை நியாயம் தீர்க்கிற வேலையை கொடுக்கும் பொழுது அவன் எவ்வளோ நீதியாய் உண்மையாய் நேர்மையாய் செய்வான் என்று நம்பி தான் ஆண்டவர் அதை கொடுக்கிறார். நம்மளை கூட ஆண்டவர் எந்த விதத்தில் நம்ம பார்க்குறார் என்றால், சின்ன விஷயமா இருந்தாலும் குடும்பத்தில் ஆகட்டும் வெளியில் ஆகட்டும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே நாம் உண்மையாய் சின்ன விஷயம் தானே என்று அசாதாரணமாய் நாம் எண்ணாதபடி கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிறவன் அநேகத்தில் ஆசிர்வதிக்கப்பட்டவனைப் போல நாமும் கூட நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நாம் உண்மையாய் நேர்மையாய் அது பாதுகாப்போடு நம்ம செயல்படும் பொழுது அடுத்த ஒரு ஆசீர்வாதமாக ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பை கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படித்தான் அவர் தாவீது தாவீதை ஆண்டவர் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்போது அது மட்டும் இல்லை, ஒரு ஆடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் இப்படியும் சொல்கிறார். நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கும் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாம் கொடுக்கப்பட்ட வேலையிலே நாம் உண்மையாக நேர்மையாய் நம்ம செயல்படும் பொழுதும், அதே போல் விருத்த சேதனம் இல்லாத ஜனங்கள் நம்மளுடைய தேவனை நிந்திக்கும் பொழுது நமக்கு தாவீதுக்கு எப்படி ஒரு வைராக்கியம், கோபம், அவனை நான் மேற்கொள்ளுவேன், பூலோகத்தில் தேவன் உண்டு என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று எப்படி அவன் போனாரோ, தன்னுடைய சகோதரனுடைய வார்த்தைகளை கேட்டு மனக்கசந்து சோர்வு அடையாதபடி அவ்விடம் விட்டு வேறொரு இடத்தில் அவர் கேட்டு அவர் எப்படியாய் தன்னை அர்ப்பணித்து காரியத்தை செய்தாரோ, இதில் தான் தாவீதை ஆண்டவர் உண்மையாய் நேசிக்கிறார், என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். அப்படியாக நாம கூட நம்மளுடைய வேலையிலே உண்மையாக இருக்கும் பொழுதும், ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருக்கும் பொழுதும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுதும், எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நமக்கு வந்தாலும் அதை நாம் பொருட்படுத்தாதபடி நம்மளுடைய வேலையில் உண்மையாக இருக்கும்போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். அதெல்லாம் நாம் தள்ளிவிட்டு அவ்விடம் விட்டு நாம் தேவனுடைய வேலைகளை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம் இப்படி மட்டும் இல்லை, இன்னும் அநேக காரியங்களை நம்மளை உயர்த்தி வைப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. இப்படி செய்ய ஆண்டவர் கிருபை செய்வாராக.